உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆரம்பத்திலே ஒரு ஒப்பந்தத்துக்கு வந்துடுவோம். இப்போ நடக்கிற இந்த நாடாளுமன்ற தேர்தலுங்கிறது எதுக்கு நடக்குது? எதுக்கு எல்லா கட்சிகளும் வேட்பாளர்களை நிறுத்தி இருக்கு? அந்த வேட்பாளர்கள் இதுக்கு முன்னாடி போய் ஏதாவது வந்து அந்த கட்சியின் சார்பாக இந்த மக்களுக்காக எதுவும் பேசியிருக்கிறாங்களா? முதல்ல அவங்க அவங்களுக்கான என்ன வேலை அப்படிங்கிறது முதல்ல அவங்களுக்குலாம் தெரியுமா? அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தத்துக்கு நம்ம வந்துடணும். ஏன்னா ஏதோ வந்து நம்ம வந்து மைக் சின்னத்துக்கு வாக்கு கேட்குறான் அந்த தம்பி, ஏதோ வந்து அண்ணன் சீமான் வந்து மைக் சின்னத்துக்கு வாக்கு கேட்குறாங்க, சீமான் பிள்ளைகள் வந்து மைக் சின்னத்துக்கு வாக்கு கேட்குறாங்க, நாம் தமிழர் கட்சி வெல்லணும்னு சொல்கிறாங்க, அதில் யார் பிரதமர், பெரிய அறிவாளி இவங்கெல்லாம் கேள்வி கேட்குறவங்களாம். இது போல் வந்து பல கேள்விகளை வந்து கேட்டுக்கிட்டு நக்கல் நையாண்டி பண்ணிக்கிட்டு இங்கே திருவிழான்னு கொண்டாடிக்கிட்டு தாம் பிள்ளைகளை வந்து தெருவில் திண்டாட விடுற இந்த எண்ணத்தை வந்து போக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. முதல்ல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்னென்ன செய்யணும் முதல்ல அது முதல்ல தெரியுமா? பாருங்க, ஒரு ஒரு இடங்கள்லையும் பூரி போட்டு தாரான், ஒருத்தன் டிஆர்டி கொடுத்துட்டு இருக்கிறான், ஒருத்தன் மாட்டு வண்டி ஓட்டுறான். இல்லை என்னது இது? இந்த நிலையில இருந்தெல்லாம் மாற்றணும். என் மக்களை வந்து அதுல இருந்து மீட்டு எடுக்கணும். இந்த மக்களுக்கு என்னென்ன வந்து அடிப்படையாக சேரணுமோ அதெல்லாம் வந்து சேரணும். அப்படிங்கிறதுக்கு தானே வந்து நாடாளுமன்றத்துக்கு போறது. இங்கே என்ன ஒரு வெக்கக்கேடுன்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, சராசரியாக வந்து செலவு பண்ணுறதுல தமிழ்நாட்டில் உள்ள நாடாளுமன்ற தொகுதிக்கு ஒதுக்கப்பட்ட நிதியில எண்பது விழுக்காடு சரியாக செஞ்சிடறாங்க. ஆனால் நாடாளுமன்றத்துக்கு போகிறது, நாடாளுமன்றத்தில் குரல் இது எழுப்புறது, அங்கே விவாதத்தில் பங்கேற்கிறது, இது எதுவுமே கிடையாது. அதில் வந்து சராசரிக்கும் கீழே இருக்குது தமிழ்நாடு. ஆனால் அவங்க தான் வந்து சொல்கிறாங்க, நாங்கள் இந்த சட்டம் வந்து எங்களுக்கு தெரியாமல் வந்துருச்சு, அந்த சட்டம் வந்து எங்களுக்கு தெரியாமல் வந்துருச்சுன்னு. ஆனால் சத்தியத்தை நீங்கள் நம்புங்க, இது எதுவுமே வந்து இவங்களுக்கு தெரியாமல் வந்தது கிடையாது. இப்போ ஜிஎஸ்டி அங்கே கொண்டாந்துட்டாங்க, அதெல்லாம் அங்கே வந்து மாற்றிடுவோம். இப்போ தேர்தல் அறிக்கையில் வருது, நீங்கள் பார்க்குறீங்க. பார்க்குற உறவுகளை வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். நாடாளுமன்றத்தில் இதை வந்து விவாதிக்காமல் நேராக வந்துடுச்சா? ஜிஎஸ்டி வரி வந்து நேராக வந்து கொடுத்துட்டாங்களா? இப்போ வந்து இன்னைக்கு காங்கிரஸ் வந்து ஒரு அறிக்கை கொடுத்ததுல சொல்லியிருக்கு, ஜிஎஸ்டியை நீக்கிடுவாங்களாம், ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ வருமா? என்ன ராஜா இதெல்லாம்? கொலை பண்ணணும்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறம் நீ கத்தியால குத்தி கொன்னா இல்லை தூக்கு போட்டே இருந்தா தொங்க விட்டான்னா? இதெல்லாம் வந்து யார் யார் கேட்கணுமோ அந்த தலைவர்கள்லாம் கேட்காம திருப்பி திருப்பி நான் கூட்டணி வைக்க போறேன், நான் மதவாதத்துக்கு எதிரான கூட்டணி. நீ எந்த வாதத்துக்கு எதிரான கூட்டணி தெரியுமா? நீனு ஒன்னெல்லாம் நம்பி நிற்கிறான் பாருங்களேன், எப்படியாவது என் தலைவர் வந்து என்னை காப்பாத்திடுவான், ஏன் அந்த தலைவர் வந்து என்னோட சாதிக்காரன், என்னோட மதத்துக்காரன் அப்படிலாம் சொல்லி நம்பி நிற்கிறாங்களே, அவங்க அத்தனை பேருக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கெல்லாம்.
அதெல்லாம் மாற்றணுங்கிறதுக்காக தான் சீமான் வந்து எங்கள் பிள்ளைகளை வந்து நிற்க வச்சிருக்கிறாங்க. இதில் பாருங்க, எங்கள் பிள்ளைகள் வந்து வெளியில வராங்கல்ல, அவங்கெல்லாம் சராசரியாக எத்தனை மணிக்கு வராங்க? பல ஊரில் வந்து மாறி மாறி வந்து நாங்கள் வந்து வேட்பாளரை போட்டிருக்கிறோம். இப்போ இங்கே நாகப்பட்டினம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கார்த்திகாவை போட்டிருக்கிறோம். அதே போல் வந்து ஒவ்வொரு பகுதியிலுமே மாறி மாறி வந்து வேட்பாளர்லாம் போட்டிருக்கோம்ல. எளிய பிள்ளைங்க, கையில் பணம் இருக்காது. ஆனால் எத்தனை மணிக்கு அந்த பிள்ளைங்களாம் வெளியில் வராங்க? வேட்பாளர்களாக வெளியில வரும்போது வாக்கு சேகரிக்கும் போது எவ்வளோ ஒரு கண்ணியத்தோட எவ்வளோ ஒரு நாகரிகத்தோட வாக்கு சேகரிக்கிறாங்களோ, எப்படி வந்து குரல் எழுப்புறாங்களோ, அதை தானே போய் நாடாளுமன்றத்தில் எழுப்புவாங்க. இங்கே வந்து உங்கள்கிட்ட பாருங்க, ஏற்கனவே நாங்கள் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டோம். ஆயிரம் ரூபாய் கொடுத்ததுக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குதா? செங்கற்கல்லை தூக்கி காட்டுறீங்களே, இங்கே செங்கற்கல்லை காட்டுறவங்க நீங்கள் அங்கே வந்துல கேள்வி எழுப்பணும். அங்கே கேள்வி எழுப்பலையே, அங்கே விவாதிக்கலையே. எங்கள் ஊர் நாடாளுமன்ற தொகுதியிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் எங்களோட நாடாளுமன்ற உறுப்பினர் எதுவுமே வந்து பெருசாக பேசவே இல்லையே. அதானே வந்து இன்னைக்கு எல்லாத்தையுமே சொல்லுது, ஆட்டையை போட்டே எடுத்து வச்சிருக்கிறோமே. அப்போ எப்படியாப்பட்ட ஆட்கள் நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நீங்கள் திமுகவா இல்லை அண்ணா திமுகவா இல்லை பாரதிய ஜனதாவா இல்லை நாம் தமிழரா இப்பெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கக்கூடாது. நாம் தமிழர் கட்சி சின்ன கட்சியா? ஆமாம், சின்ன கட்சி தான். எதில் சின்ன கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் இல்லை, அதில் சின்ன கட்சி. ஏன்னா இவங்களோட எங்கள்கிட்ட ஆட்கள் வந்து பணம் கொடுக்காம வந்து அந்த கூட்டத்துக்கு வர்றதுக்கு ஆட்கள் இருக்கு. ஆனால் வந்து எங்களால் அந்த பிள்ளைங்களுக்கு பயணிக்கிறது கூட எங்களுக்கு வந்து முடியாத ஒரு சூழலில் தான் எங்கள் பிள்ளைங்க இருக்கிறாங்க. அதில் நாங்கள் வந்து சின்ன கட்சி தான், அதை நாங்கள் ஒத்துக்கிறோம். எந்த வித தேர்தல் பத்திரத்தையும் நாங்கள் வாங்கிக்கல, அது நாங்கள் வந்து சின்ன கட்சி தான், அதை நாங்கள் ஒத்துக்கிறோம். ஆனால் என்னன்னா தமிழ்நாட்டிலேயே எவன் தயவும் இல்லாமல் வந்து தனித்து நிற்கிற ஒரு மிகப்பெரிய கட்சி எந்த கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தாங்க. நாம் தமிழர் கட்சிங்கிறது அண்ணன் சீமானை கட்டி எங்களாட்ட எளிய பிள்ளைகள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து போய் கொடியெல்லாம் கட்டி அந்த இடத்துல ஆரம்பத்தில் நாங்கள் கொடி கட்டும் போது எங்களெல்லாம் வந்து என்னெல்லாம் வந்து கேட்டிருக்கிறானுங்க, இதெல்லாம் ஆதி பராசக்தி கொடியான்னு கேட்டிருக்கிறான் பல பேர். இது ஏன் இந்த பூனை சிரிக்குதுன்னு கேட்டிருக்கிறாங்க தண்ணி அடிச்சுட்டு. ஏன்னா அதெல்லாம் வந்து இந்த திராவிட தம்பிங்க ஃபுல்லாக தண்ணி அடிச்சிருவாங்க. அடிச்சுட்டு நாங்கள் வந்து ராத்திரில கொடி கட்டிட்டு இருக்கோம்னா கேட்டுட்டு இருப்பாங்க. அதெல்லாம் மீறி பல அவமானங்களுக்கு அப்புறம் எங்கள் இனமானத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி வந்து நாங்கள் நிற்கிறோம். எங்கள் பிள்ளைகள் வந்து நாடாளுமன்றத்தில் போய் அழகாக வந்து பேசுவாங்க. என்னென்னத்தை பேசணுங்கிறது எங்கள் பிள்ளைகளுக்கு தெரியும். ஏன்னா அந்த விதமான ஒரு பயிற்றுவிப்பை வந்து எங்கள் தலைவர் அந்த அளவுக்கு எங்கள் நாட்டை கட்டி வச்சிருந்தாரு. அதே போல் தலைவரின் தம்பியாக இருக்கிற எங்கள் அண்ணன் வந்து எங்கள் பிள்ளைகளையும் தயார் பண்ணிட்டு இருக்காரு. யாரோ ஒருத்தங்கிட்ட பேசுங்க, கூப்பிட்டு வச்சு இப்போ நாடாளுமன்றத்துக்கு போய் நீ என்ன செய்ய போற அப்படின்னு சொல்லி ஒரு அதிமுகவில் உள்ளவர்கிட்ட பேசுங்க, ஒரு பாரதிய ஜனதாவில் உள்ளவர்கிட்ட பேசுங்க, ஒரு திமுகவில் உள்ளவர்கிட்ட பேசுங்க, ஒரு நாம் தமிழர் கட்சியில் உள்ள ஒரு தம்பிகிட்ட கூப்பிட்டு பேசுங்க, ஒரு தங்கச்சிட்ட கூப்பிட்டு பேசுங்க, ஒரு அக்காட்ட கூப்பிட்டு பேசுங்க. யார் வந்து சரியா சொல்றாங்கன்னு பாருங்க. நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள்லாம் சொல்லுவாங்க, சீமானின் உறவுகள் தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும் மண்ணு வந்து நாசமாக போனதுக்கு காரணம், இந்த மண்ணு வந்து களவாண்டு போகிறதுக்கு காரணம் முழுவதுமே வந்து இந்த நாடாளுமன்றத்தில் இருக்க அந்த உறுப்பினர்கள் தான்.
இப்போ பாருங்க, மொத்தம் வந்து ஒரு ஆறு வேலை வந்து இவங்களுக்கு இருக்கு. ஒரு எம்பியா வந்து உங்க தொகுதியில வந்து வென்று போனாங்கன்னா அந்த ஆறு வேலையை வந்து இவங்க பார்க்கணும். அவங்களுக்கு என்னென்ன வேலை இருக்கு அப்படின்னா எம்பியோட பணிகள் என்னன்னு சொல்லி நான் எழுதியே வச்சுக்கிட்டேன். ஏன்னா நம்ம வந்து இவங்க மாதிரி இந்த கல்லை தூக்கி சொல்றது அதெல்லாம் கிடையாதுல்ல. எடுத்து பார்த்தேன் நம்ம சொல்லிட்டோமே, எடுத்து நம்ம பார்த்தேன். அதில் பார்க்கும்போது எனக்கு முக்கியமான வேலைகள் நிறையா இருந்தது. அதை எடுத்து நான் பார்க்குறேன். அதை போட்டிருக்காங்க பாருங்க, சட்டம் இயற்றும் பணி. என்ன சட்டம் இயற்றும் பணினா இந்த என்ஆர்சி, என்பிஆர், சிஏஏ சட்டம்லாம் வந்துச்சுல்ல, அதெல்லாம் வந்து சட்டம் இயற்றும் பணியில் விவாதம் இவங்க பண்ணி அதை மீறி அது வந்துருச்சு. அது ஒருவேளை இவங்க விவாதம் பண்ணதாவே வச்சுக்கோங்க. இவங்க இன்னைக்கு போடுறாங்களே இந்தியா கூட்டணி, அன்னைக்கு எந்த தொந்தியா கூட்டணி போடாம அங்க அன்னைக்கு எங்க போயிருந்தீங்க? அன்னைக்கு போட்டுருக்க வேண்டியதானே. அன்னைக்கு அதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு வந்து சொல்லிட்டு இருக்கீங்க நாங்களாம் இஸ்லாமியர்களின் பாதுகாவலர்னு. அப்ப என்ன அர்த்தம்? மக்கள் வந்து மறதியில இருக்கிறான், அவனுக்கு எதுவுமே தெரியாது, நம்ம எது சொன்னாலும் அவன் நம்புவான். அந்த பேச அந்த பிரச்சனை தானே உங்களுக்கு. நீங்க எப்படி எதை வேணாலும் பேசிட்டு போயிட்டு இருக்கீங்க. பாருங்க, எவ்வளவு ஒரு அநாகரிகமான வார்த்தைகள்லாம் இன்னைக்கு வந்து பயன்படுத்தி ஒவ்வொரு இடங்கள்லையும் தேர்தல் பரப்புரையில உதயநிதி ஸ்டாலின் பேசுறாருங்க. அங்க ஒரு பரப்புரையில போயிருக்கும்போது எடப்பாடி பாவம் தாங்கியான், எங்க வேணாலும் படுப்பாராம், அதே போல அம்மையார் சசிகலாவும் படுப்பாங்களாம். இதெல்லாம் என்ன பேச்சு? இதெல்லாம் பாராளுமன்ற தேர்தலுக்கும் இதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? சம்பந்தம் இல்லாம ஏதாவது ஒளறி கொட்டிட்டு போயிட்டு இருக்க வேண்டியது. ஒரு டிஷர்ட் அடிச்சுக்க வேண்டியது, அந்த சின்ன சின்ன பசங்களுக்கு அவனுக்கு எடுத்து டிஷர்ட்டை போட்டு விட்டு ஒரு பணத்தை கொடுக்க வேண்டியது. எங்க கொடுத்துன்னு மட்டும் கேட்காதீங்க, சுத்தமாக அப்புறம் ஃபுட்டேஜோட எடுத்து வெளில போட்டு விட்டுருவோம். ஏன்னா நான் வந்து ஊடகவியலாளர். நான் எல்லா இடத்துலையும் இந்த வேலையை பண்ணிட்டு உட்காந்துருக்க வேண்டியது. உட்காந்துக்கிட்டு இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லாமல் ஏதாவது ஒரு எளிய பிள்ளைகள் எந்திரிச்சு வரலான்னு பார்த்தீங்கன்னா அவங்க மேலே ஏதாவது ஒரு குறைகள் சொல்லிக்கிட்டு பாருங்க. சட்டம் ஏற்றும் பணியில வந்து இதெல்லாம் செஞ்சிருந்தாங்கன்னா இந்த இதெல்லாம் இவங்களெல்லாம் மீறி விவாதங்கள்லாம் மீறி சட்டம் வந்துச்சா? சிரிச்சு பார்க்கணும்ல நீங்க. சரி, அது போல என்னென்ன சட்டங்கள் இன்னைக்கு வந்து பாராளுமன்றத்தில் இயற்றப்பட்டிருக்கு, எல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு கொடுஞ்செயலான சட்டங்கள்னு சொல்றீங்கல்ல, ஒரு கொடிய சட்டங்கள் இன்னைக்கு பேசுறீங்கல்ல, அன்னைக்கு எங்கெங்க போனீங்க? அவன் தான் சொல்றானே பாராளுமன்ற வருகையில வந்து பாத்தீங்கன்னா சராசரிக்கும் கீழே இருக்குன்னு சொல்றானே. அப்ப அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க நீங்க? இல்லைன்னு சொல்றீங்களா? வேணா ஒன்று திருப்பி எடுத்து போட்டு பார்ப்போமா? ஆதாரம் இருக்கு. அப்ப இதெல்லாம் யாருமே கேட்க மாட்டாங்க. நாங்க இது செஞ்சிரோம்னு சொல்றோம், அதை செஞ்சிரோம்னு சொல்றோம் அப்படின்னா அது ஒரு காலம் இருந்தது. அந்த காலம் தான் சீமானுக்கு முன்னான காலம். அது திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தின் காலம். இது நீங்க சொல்றப்ப திராவிட மாடல் காலம். அந்த காலத்துல எதுவுமே தெரியாது. இது தமிழ் தேசிய காலம், அண்ணன் சீமானின் காலம். இந்த காலத்துல பிள்ளைகள் வந்து படிச்சுக்குவோம், எடுத்து தெரிஞ்சுக்குவோம். இப்போ நான் படிச்சுக்கிட்டு இருப்பேன், தினமும் தெரிஞ்சுக்குவேன். இருந்தாலும் எதுக்கு எழுதி வச்சுக்கிறேன்? நாளைக்கு வந்து இது போல நம்ம ஏதாவது தவறா சொல்லிட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் எழுதி வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறேன். அடுத்தது சட்டம் ஏற்றும் பணியை நீங்க கோட்டை விட்டீங்க, அல்லது இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தது. அங்க ஏதாவது ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல வந்து வெளிநடப்பு வெளிநடப்பு செய்யறதுக்கு நீங்க வீட்டுக்குள்ள படுத்துக்க வேண்டியதுதானங்க? ஏன் வெளிநடப்பு செய்றீங்க நீங்க? அடுத்தது பாத்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கும் பணி, ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கிறது, துணை ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கிறது, இந்த பணிகள் இருக்கு அவங்களுக்கு. அதே போல வந்து உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் நீதிபதிகளை கூட இவங்க தான் வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கும் அவங்களுக்கும் இவங்களுக்கு இருக்குது. அந்த பணிகளை வந்து இவங்க எப்படி செய்தாங்க என்னங்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். அடுத்தது என்னன்னா மேற்பார்வை. என்ன மேற்பார்வை? அரசின் செயல்பாடுகளை, அரசு எப்படி செயல்படுது அப்படிங்கிற மேற்பார்வை பண்ணலாம். அந்த மேற்பார்வையில் என்னென்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஜீரோ ஹவர்லாம் இருக்கும்ல, ஜீரோ ஹவரில் இவங்களே கேள்வி எழுப்பலாம், கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டாடலாம். ஏற்கனவே வந்து திமுக சேர்ந்த இந்த எம்பி திருச்சி சிவா அண்ணன் வந்து ஒரு தீர்மானம் கொண்டாந்தாரு. அது போல வந்து தீர்மானங்கள் கொண்டாந்துடலாம். ஆனால் இத்தனை ஆண்டுகளில் எத்தனை தீர்மானம் தமிழ்நாட்டில இருந்து கொண்டாந்துருக்கீங்க? எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயிச்சு போயிருக்கீங்க? எத்தனை தீர்மானம் கொண்டாந்துருக்கீங்க? மனசாட்சியை தொட்டு சொல்ல முடியுமா? ஆனால் நாம் தமிழர் பிள்ளைகளை இதை தேர்ந்தெடுத்து பாருங்க, அதுங்க என்ன செய்யறாங்கன்னு பாருங்க. உறுதியாக செய்வான். ஏன்னா இன்னைக்கு அவ்வளோ அச்சுறுத்தல் பிள்ளைகளுக்கு, வேட்பாளர் என்ன அச்சுறுத்தல், என்ன இந்த நாம் தமிழர் கட்சியில நிற்கிறான் அப்படின்னு சொன்னா அச்சுறுத்தல், பணம் காசு எதுவுமே கிடையாது. ஆனால் வந்து இனத்துக்காக முன்னாடி நிற்கிறான். இப்போ நான் இங்கே உட்காந்து பேசிட்டு இருக்கேன்ல, ஊடகம் நடத்திட்டு இருக்கிறேன், என்ன என்ன பெரிய கோடீஸ்வரன்? எங்கள் அப்பா அப்படியே வந்து காரில் வச்சு இறக்கி கொண்டாந்து வச்சு ஒரு கல்லை தூக்கி கையில் கொடுத்து, இந்தாடா போடா, அரசியல் பண்ணுடா, அரசியல் பேசுறா, அரசியல் பழகுடா, நீ ஊடகம் நடத்துறான்னு சொன்னாரா? ஊடகம் நான் நினைச்ச அளவுக்கு எந்த ஊடகம் இல்லைங்கிறதுனால ஃப்ரீலான்சராக இருந்த நான், ஒரு சின்ன ஊடகத்தில் ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருந்தேன் நான், எனக்கு நானே ஊடகம் உண்டாக்கிக்கிட்டேன். ஏன்னா என் தலைவன் அப்படி, அடுத்தவங்களை எதிர்பார்த்து இருக்காது, எந்த வித ஒரு மாற்றங்களை தான் உங்ககிட்ட இருந்து ஆரம்பிங்க அப்படின்னாரு. நான் என்கிட்ட இருந்து ஆரம்பிச்சிட்டேன். இப்படிதான் இந்த ஊடகம் இப்படிதான் இருக்கும், நேர்மையாக பேசும். அதே சமயங்களில் சீமானை விமர்சிக்கிற யாராவது உங்கள்கிட்ட எந்த நேர்மை இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க வந்து பேசணும்ல. இப்போ வந்து சொல்றாங்க, நான் இன்னைக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்க்குறேன் புதிய தலைமுறையில், அதில் வந்து அண்ணன்கிட்ட ஒரு நேர்காணல் எடுக்கிறாங்க. அதில் சொல்றீங்க இப்போ வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களாம். அப்போ இத்தனை நாளைக்கு முன்னாடி இத்தனை ஆண்டுகள் ஆண்டப்ப எங்க இருந்தீங்க எல்லாம்? ஒருவேளை சந்திர மண்டலத்துக்கு போயிருந்தீங்களா? அப்ப இதெல்லாம் கேள்வி கேட்கவே ஆள் இல்லை பார்த்தீங்களா ஒரு காலத்துல. அதுதாங்க உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சாதகமான வேலை, மக்களுக்கு வந்து அதுதான் பாதகமான வேலையை அமைஞ்சிருந்திருக்கு. இந்த ஜனநாயகத்துல யாரும் ஒருத்தன் கேள்வி கேட்கல அப்படின்னம்னா சரி வராது. இப்போ நூறு பேர் வாழணும்னு வச்சுங்களேன், ஒருத்தன் திருச்சினாச்சும் கேள்வி கேட்கணும், அந்த ஒருத்தனை தான் அண்ணன் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து நாம் தமிழர் கட்சியில மைக் சின்னத்துல வாக்கு செலுத்துங்க அப்படின்னு சொல்லி அதுக்காக தான் அண்ணன் வந்து கேட்கறாங்க. ஆனா எவ்வளவு ஒரு நெருக்கடிகள் கொடுக்குறீங்க. அடுத்தது வந்து தொகுதியின் குரல்னு ஒன்று இருக்கு. அந்த தொகுதியின் குரல் அப்படிங்கிற இடத்துல என்ன செய்யறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தொகுதிக்கு வந்து என்னென்ன செய்ய வேண்டியது இருக்கு, என்னென்ன குறைபாடுகள் இருக்கு, அங்கே வந்து என்னென்ன மேம்படுத்த வேண்டிய வேலைகள் இருக்குது. இப்போ மாவட்ட ஆட்சியர் வந்து ஒரு வேலை பார்க்குறாருன்னா அவருக்கு கீழே வந்து அந்த பணிகள் வேலை நடைபெறுதுன்னா அதை வந்து இங்கே தேர்ந்தெடுத்து போகிறாங்க பாருங்க, அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து அவங்க மேற்பார்வையில் அதை பார்க்கலாம். ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்து என்கிட்ட சொல்லுங்க. இல்லை எந்த தொகுதியில் நடந்திருக்குன்னு சொல்லுங்க. மொத்தம் நாற்பது தொகுதி, தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது, ஒரு தொகுதி புதுச்சேரி. எங்கே நடந்திருக்கு? என்ன நடந்திருக்கு? எங்கேயாவது ஒரு அங்கன்வாடி கட்டடத்தை வந்து கட்டி வைக்கிறது, அதே வந்து அதுலேயும் இப்போ அடுத்தது வருது, அதையும் நான் எடுக்கிறேன். அந்த கட்டடத்தை எந்த லட்சத்தில் கட்டுறது? எல்லாம் வாயை கிளறிடக்கூடாது. ஏன்னா சில சமயங்கள் வந்து நம்ம மீறி வந்துடுது. என்னதான் நம்ம வந்து ஊடகவியலாளர் நெறி அதெல்லாம் இருந்தோம்னா கூட ஒரு வெறி வந்துடுது நீங்கள் செய்கிறதெல்லாம் பார்த்தா. இன்னைக்கு அதெல்லாம் விட்டுட்டு பூரி சுட்டு தர்றது, இந்த புரோட்டா போட்டு தர்றது, டீ ஆத்துறது, இதுக்கும் நீங்கள் பாராளுமன்றம் போகிறதுக்கும் என்னங்க சம்பந்தம்? திருப்பி திருப்பி சிந்திச்சு பார்க்குறேன். நமிதாலாம் இங்கே தான் வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கு, ஒரு முறை இங்கே தேர்ந்தெடுக்குவோ அப்படின்னு. ஏற்கனவே தேர்ந்தெடுத்தவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியுமா? என்ன பண்ண போறாங்கன்னு தெரியுமா? அதுல ஒரு கூட்டணியா இருக்காங்க. என் உறவுகள் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். வேற வேற கட்சிகள் இருந்து வேற வேற பாராளுமன்ற உறுப்பினர்களா இருந்து வேற வேற வேட்பாளர்களா நின்னாலும் கூட இந்த வேலைகள்ல முழுவதும் கூட்டணியா இருக்கிறாங்க. ஒரு பிரச்சனைகள்ங்க நம்ம போய் பேசுறோம், அங்க வந்து அந்த பிரச்சனைகளை வந்து தீர்க்க முடியல. அதை ஒரு கமுக்கமா வந்து வெளியில சொல்லி உங்க கட்சின்னு ஒண்ணு இருக்குல்ல, கட்சி மூலியமா அந்த பிரச்சனை எடுக்க வேண்டியதானே, முன்னெடுத்து கொண்டு போக வேண்டியதானே. ஏன் செய்யல? ஒரு பிரச்சனை, ஒரு சிஏ பிரச்சனையே இருக்குது, ஏன் அதை செய்யல? சிஏஏ பிரச்சனையப்ப போராட்டம் நடந்துட்டு இருந்தப்ப எத்தனை இடத்துல வந்து திமுக உறுப்பினர்கள் வந்தாங்க, தஞ்சாவூருக்கு வரல. நான் சொல்றேன், ஏன்னா அந்த களத்தில் நான் நின்னேன், இதே கீழே வாசல் ஆட்டுமந்தூர்ல நின்னேன். எத்தனை இடத்துல அவங்க வந்து பேசுனாங்க? இன்னைக்கு பாராளுமன்றத்துக்கு நிற்கிறேன்னு சொன்னவங்க அன்னைக்கு முதல்ல வந்திருக்கிறாங்களா? எத்தனை இடத்துல திமுக வந்து சிஏ போராட்டத்துக்கு வந்து ஆதரவாக நின்றுச்சு? இன்னைக்கு எதுக்காக வந்து இஸ்லாமியர்கள் அங்க போய் நீங்க வந்து நின்றுட்டு இருக்கீங்க? எதுக்காக இஸ்லாமியர்கள் அங்க வந்து வாக்கு செலுத்த போறீங்க? இதெல்லாம் வந்து சிந்திக்க வேணாமா நீங்கெல்லாம்? அதாவது சொல்றாங்க, ஒருத்தன் சிந்திக்க வச்சிரு, தன்னால வந்து ஆக வேண்டியது நன்மை முழுவதும் நடக்கும் அப்படின்றாங்க. இப்போ சிந்திக்க வைக்கிறதுக்கான உண்டான கேள்விகளை தான் அண்ணன் சீமான் வந்து எழுப்பிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் தம்பியாக நாங்களும் இந்த வேலையை தான் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். அதுக்காக தான் வந்து மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க, எங்க பிள்ளைகள் போய் இந்த வேலைகள்லாம் செய்வாங்க. ஏன்னா நம்ம யாரையோ ஒருத்தவனை கேட்டு முச்சந்தில் நின்று நாங்கள் வந்து கத்தி இதை போய் செய்யுங்க இதை போய் செய்யுங்கன்னு சொல்லி அவனுக்கு என்னன்னே தெரியாம, அதான் எங்க ஐயா ஒருத்தர் சொல்லுவார், இந்த விவரம் தெரியாத பிள்ளைக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்ச கதைன்னு. அது போல யாரை எம்பியா தேர்ந்தெடுக்கணும்னு தெரியாம போய் எம்பியா தேர்ந்தெடுத்து வச்சு அவன் அங்கே போய் என்ன பேசணும்னு தெரியாம பாதி நாட்கள் வந்து பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறத எப்படி பயந்துட்டு போகாம இருக்குமோ அது போல வந்து அங்கே போகாமே உட்காந்துக்கிட்டு தண்டமா சம்பளத்தை வாங்கிக்கிட்டு என்ன வேலை இதெல்லாம்? அதுக்கான தேர்தலா இது? இது வந்து முதல்ல கொண்டாட்டமா? இது இது கொண்டாட்டமா? சிந்திச்சு பாருங்க நீங்க. அந்த கொண்டாட்டத்துல இருந்தா என் பிள்ளைங்க நம்மளாம் எப்படி நம்ம வந்து திண்டாடிக்கிட்டு இருப்போம். நம்ம இன்னைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம இந்த நாட்டுல இருக்குது. இந்த பிரச்சனையை எல்லாத்தையும் தீர்க்கணுங்கிறதுக்கு தானே பாராளுமன்றம் வச்சிருக்கிறது. பாராளுமன்றத்துக்குள்ள போய் பேசுறது, பாராளுமன்றம் வந்து அங்க போய் பேசணுங்கிறதுக்காக தானே எங்க ஆட்களை வந்து தேர்ந்தெடுத்து நம்ம அனுப்புறது.
நம்ம தொகுதியிலேருந்து போன எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர் என்னென்ன பேசியிருக்கிறாங்க, நீங்க சிந்திச்சு கேள்வி எழுப்பணும். நீங்க வந்து இந்த வீடியோ அவங்கள்ட்ட கொடுங்க, இதெல்லாம் இந்த தம்பி சொல்லியிருக்கிறாப்புல, இதெல்லாம் உண்மையா இல்லையான்னு கேளுங்க. தெரியலன்னா அவங்க பாராளுமன்றத்தில் என்ன அவங்களோட வேலைன்னே தெரியலன்னு அர்த்தம். எடுத்து படிச்சு பார்க்க சொல்லுங்க. இல்லை இது வரைக்கும் இப்போ வந்து படிக்கல, இப்போ இருக்கிறவங்கனாச்சும் எடுத்து படிக்க சொல்லுங்க பார்ப்போம். இப்போ வேட்பாளர்களை போட்டிருக்கோம்ல, அவங்க எடுத்து என்னென்ன உங்களுக்கான வேலை அப்படின்னு சொல்லி படிக்க சொல்லுங்க. இல்லைங்க, அவங்களுக்கு தெரியல. இப்போ அடுத்தது என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தொகுதிக்கு வந்து அஞ்சு கோடி நிதி ஒதுக்குறாங்க. அஞ்சு கோடி நிதி எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்க சொல்ற பாணியில சொல்லணும்னா எஸ்சி எஸ்டி மக்கள் பழங்குடியினருக்காக அவங்க இருக்கிற பகுதிகளை மேம்படுத்தவும், அவங்க சாலைகள் போடவும், அவங்களுக்கு வந்து பள்ளிக்கூடங்கள் கட்டவும், தண்ணி டேங்கு கட்டி தரவும் செய்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் நடந்துருக்குதா? இன்னும் எத்தனை தெருக்கள்ல வந்து முழுமையாக சாலை இல்லாமல் இருக்கு தெரியுமா? சாலை போகிறத கமிஷன் வாங்கிடுறான். அதனால தான் அதில் வந்து நான் கடைசியாக சொல்கிறேன் பாருங்க, ஒதுக்குற பணம் வந்து எண்பது விழுக்காடு வந்து தீர்ந்து போயிடுது. அப்போ என்ன, ஒதுக்குனதை எவன் வீட்லேயோ ஒரு வீட்டில் போய் பதுக்குறான்னு அர்த்தம். அது புரிஞ்சுக்கணும் மக்கள். ஏதோ வந்து அவங்கெல்லாம் கேட்குறாங்க, நம்ம எதுக்கு வாக்கு போடலாம், நம்ம இதுக்கு போடுவோமா இல்லை இதுக்கு போடுவோமா, இல்லை உதயசூரியன் சொல்லிடுச்சு, உதயசூரியன் சொன்னதுக்காக அதுக்கு போடுவோம், இல்லை அண்ணா திமுகவே சொல்லிட்டாங்க அதனால இதுக்கு போடுவோம், இதெல்லாம் விட்டுறணும். விட்டுட்டு இது வரைக்கும் வந்து அடுத்தவங்களுக்காக வாக்கு போட்ட நீங்க இந்த முறை வந்து உங்களுக்காகவும் உங்க பிள்ளைகளுக்காகவும் நீங்க வந்து வாக்கு போடணும். அதுக்கப்புறம் வந்து நான்லாம் வாக்கெல்லாம் செலுத்திட்டேன் தம்பி, நாம் தமிழர் கட்சிக்கு, நீங்க சொன்னப்பல மைக்கு சின்னத்துக்கு செலுத்திட்டேன், எவனாவது வந்து வென்று போனவன் செய்யல நீங்க அப்படி சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்காது, அப்படி சொல்லுங்க, செருப்பை கழட்டி அவன் அடிப்பேன். ஏன்னா நான் வந்து வேற கட்சியில இருந்தாலே அவங்கள வந்து எப்படி பேசணும்னு தெரியும். முழுவதும் என்கிட்ட வந்து என் ஊடகத்தை படிச்சுட்டு இருக்கவங்க, அரசியல் மாநாடு இதில் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு முழுசாவே தெரியும். அது என் கட்சியிலன்னு வச்சுங்க, அது நான் என்ன செய்வேங்கிறத அதுக்கப்புறம் தெரியும். அது போல ஆட்கள்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அண்ணன் என்ன செய்யறாரு, ரொம்ப தேர்ந்தெடுத்து அந்த இடத்த போட்டிருக்கிறாரு. பல பேர் நானும் எம்பி எல்லாம் ஆகும், சீமான் எனக்கு வாய்ப்பு கொடுக்கல அப்பெல்லாம் போனேன். ஆனால் அதில் கூட கவலைப்படல. இந்த இடத்துல எப்படி இருக்கணும், அதுக்கான வேலை என்ன, இது வந்து விளையாட்டு வேலை இல்லை அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் சீமான் வந்து இந்த வேலையை பார்த்துருக்குறாங்க. அது புரிஞ்சுக்கணும். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா நிதி பொறுப்பு. நிதி பொறுப்பு அப்படிங்கிறதுல என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வரி விதிக்கிறாங்களே, இப்போ சொல்றாங்க பாருங்க, ஜிஎஸ்டி எல்லாம் நாங்கள் வந்து நீக்கிறோம், இந்த டூ பாயிண்ட் ஓவா நாங்கள் கொண்டாந்துறோம்னு. இந்த வரி விதிப்பெல்லாம் நீங்கள் செய்யும்போது எங்கள் வரிக்குதுங்க எப்போ நீங்க அன்னைக்கு அதை பற்றி பேசவே இல்லை. பேசுனீங்கன்னா அதை ஏன் நீங்கள் வந்து அது ஒரு பெரிய ஒரு போராட்டமாக ஒரு முன்னெடுப்பாக நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வரல? எத்தனை பேர் பேசுனீங்க அதை இப்போ சொல்லுங்க. இப்போ நான் கேட்டதுல எல்லாத்தையும் எடுத்து இதெல்லாம் நாங்கள் வந்து பேசியிருக்கிறோம், அதனால எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க, இந்த கட்சிக்கு எங்கள் கட்சிக்கு எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க, இந்த சின்னத்துக்கு எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க சொல்லி கேளுங்க பார்ப்போம். ஒருத்தன் தேர்தல் நிற்க முடியாது. ஏன்னா நீங்கள் ஒருத்தனும் ஒரு ஒன்றும் செய்யலை, அதான் உண்மை.
சில விஷயங்கள் மட்டும் செய்துட்டு அதை வந்து அப்படியே மூடி மொழிவி அதை பற்றி பேசுறதே கிடையாது. பாராளுமன்ற உறுப்பினர் நான் இந்த தொகுதியிலேருந்து வென்று போனேன், அங்கே வந்து இந்தந்த வேலைலாம் நான் செஞ்சேன், அதுக்கு தான் பேசுறதே கிடையாது. அடுத்தது என்ன பார்க்கணும் முக்கியமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வென்று போனாங்கல்ல அந்த எம்பிக்கள் அவங்களோட செயல்பாடுகளை குறித்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு இந்த இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் ஒழுங்கான வாக்குகள் வந்து நீங்கள் வந்து செலுத்துவீங்க. அதுக்கப்புறம் வந்து தம்பி சொன்னாப்ல, நாம் தமிழர் கட்சி மைக் சின்னத்துக்கு நம்ம வாக்கு செலுத்துறதுக்கு ஒரு நியாயம் இருக்குது, சீமான் கத்துற ஒரு நியாயம் இருக்குது, சீமானோட பிள்ளைகள் வந்து போய் அங்கே வந்து கேட்பாங்க, நமக்காக பேசுவாங்க, இப்போ சொன்னது எல்லாமே நடந்திருக்கு, அட பாவி பயலுங்க எதுவுமே நம்மள்ட்ட சொல்லவே இல்லையே அப்படிங்கிறது முதல்ல உங்களுக்கு தெரியும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த செயல்பாடுகள் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அந்த செயல்பாடுகளில் சொல்கிறாங்க பாருங்க, நிதி ஒதுக்கியிருக்காங்க பாருங்க தமிழ்நாட்டுக்கு. அந்த நிதி ஒதுக்கீடுல அதுவும் வந்து சராசரியாக ஒரு எண்பது விழுக்காடு வந்து செலவு பண்ணியிருக்கிறாங்க. ஒதுக்குனதை எங்கே கொண்டாந்து என்ன செஞ்சாங்க, எங்கே கொண்டாந்து பதுக்குனாங்கிறது உங்கள் இடத்துலயே விட்டுறேன். விவாதங்களில் பங்கேற்கிறது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ ஏதாவது ஒரு சட்டத்திட்டங்கள் கொண்டாடுறாங்க, அது வேண்டாம்னு சொல்லி அந்த விவாதத்தில் பங்கேற்கிறேன்னு சொல்லி தானே நீ அங்கே போகிற. இல்லை நான் புரோட்டா சுட போகிறேன், நான் பூரி சுட போகிறேன், நான் வடை சுட போகிறேன், நான் வந்து டீ ஆற்ற போகிறேன் அப்போல்லாம் நீ சொல்லி போகல. இத்தனை ஆண்டுகளாக தேர்ந்தெடுத்தோம்ல, அப்போ போனவங்களில் சராசரிக்கு கீழே, அதாவது வெறும் எழுபத்தெட்டு விழுக்காடு தான் விவாதங்களில் பங்கேற்றவங்க. அது வந்து தேசிய சராசரின்னு வச்சுருக்காங்க, அதுக்கு கீழே. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருகை பதிவேடு அப்படிங்கும்போது அது அதுக்கு மேலே இருக்குது, அதுவும் சராசரிக்கு கீழே தான். இதை சொன்னோம்னா ரொம்ப அசிங்கமாக இருக்குது. இவங்களே நீங்கள் தேர்ந்தெடுக்கணும், இவங்களுக்கா நீங்கள் ஓட்டு போடணும். சின்னத்தை பார்க்காதீங்க, இனிமேல் இந்த பிள்ளைகளோட எண்ணத்தை பார்த்து நீங்கள் வந்து வாக்கு செலுத்துங்க. அதுக்காக நாங்கள் கேட்குறோம், அண்ணன் சீமானுக்கு வாக்கு செலுத்துங்க, மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க, நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை வெற்றி பெற செய்யுங்க அப்படின்னு சொல்லி இதை புரிஞ்சுக்கிட்டு இதை வந்து எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்து, ஏன்னா வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களோட வேலை என்னங்கிறத அங்கே தெரிஞ்சாதான் அந்த மக்களுக்கு வந்து அதை கொண்டு போய் சேர்க்க சரியாக இருக்கும். இதெல்லாம் இது வரைக்கும் நமக்கு செய்யவே இல்லைப்பா அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் அவங்க வந்து வாக்கை வந்து ஒழுங்காக போடுவாங்க. நாம் தமிழர் கட்சி மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துவாங்க. உறுதியாக வந்து எல்லாத்தையும் கொண்டு போய் சேருங்க, சேர்த்து வந்து மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்த சொல்லுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாருமே நீங்கள் பார்த்துட்டீங்க, பார்த்து வந்து யாருமே செய்யலை. இந்த ஒரு மாற்றங்கள்லாம் நீங்கள் கொண்டாடணும் அப்படின்னோம்னா, நம்ம வந்து திண்டாட்டத்துலேருந்து மாறணும்னா இந்த தேர்தலை வந்து கொண்டாட்டமாக வைக்கக்கூடாது. நம்ம சிந்திச்சு பார்க்கணும், நம்ம பிள்ளைகள் நம்ம எல்லாம் எதுக்காக திண்டாடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி. சாயங்காலம் போய் இங்கேருந்து ஒரு தேர்தல் கூட்டத்துக்கு போயிட்டு அதில் சின்ன ஒரு சொற்ப தொகை வாங்கிட்டு வந்து சோறு திங்க கூட பத்தாது. அது வந்து ஏதாவது ஒரு சமூக விரோதமாக, நானாக தான் சொல்லுவேன், குடிக்கிறது கிடைக்கிறதுக்கு ஏதாவது வந்து பயன்படுத்துறதுக்கு மட்டும் தான் பயன்படுமே தவிர, மிச்சப்படி வந்து குடும்பம் நடத்துறதுக்கோ இல்லை அதுக்கு வந்து ஒரு கேஸ் வாங்குறதுக்கோ இல்லை ஒரு பால் வாங்குறதுக்கோ எதுக்குமே பயன்படாது. ஏன்னா இதில் நம்ம எடுத்து சொன்னோம் பாருங்க, சட்டம் ஏற்றுதல், இந்த வரி நிர்ணயிக்கிறது, இந்த விவாதம் செய்கிறது, எதையுமே இவங்க வந்து செய்யலை. அது போல் உள்ளவர்களுக்கு அவங்க வாக்கு இல்லை உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையை வந்து சிறக்க வைக்கிற நாம் தமிழர் கட்சியோட மைக் சின்னத்துக்கு அவங்க வாக்குங்கிறத சிந்திச்சு பார்த்து செயல்படுங்க. மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. நன்றி, வணக்கம்.